இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நிச்சயமாக யார் அல்லாஹ்வின் சட்டதிட்டங்களையும் நல்லொழுக்க அறிவுரைகளையும் ஏற்க மறுத்து, அல்லாஹ்வுடைய சட்டதிட்டங்கள் என்ன சட்டதிட்டங்கள்? அனைத்து துறைகளிலும் ஆன்மீகம், அரசியல், பொருளாதாரம், குடும்பம், சமூகம், எல்லா சட்டதிட்டங்களையும் ஏற்க மறுத்து இறை தூதர்களை அநியாயமாக கொலை புரிகிறார்கள். இறை தூதர்களை கொலை செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரலாற்றில் யூதர்கள் என்ன பண்ணாங்க? இறை தூதர்களை கொலை செஞ்சாங்க. இன்னும் மனிதர்களில் மனிதர்கள் மத்தியில் நீதியை கடைபிடிக்குமாறு ஏவியர்களையும் கொலை செய்கிறார்கள். இன்னும் அவங்க என்ன பண்ணாங்க? நபிமார்களையும் கொன்னு இருக்கானுங்க. நபிமார்கள் அல்லாத நல்ல மனிதர்கள் இருந்தாங்கல்ல, மக்கள் மத்தியில் நீதியாக நடக்கணும். நீதிங்கிறது என்ன? அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி நடந்தால் அந்த பூமியில் நீதி இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? அப்போ இந்த இடத்துல பிரச்சனை என்ன வருது? இப்போ இந்த இடத்துல வந்து கான்ஃப் தகராறு என்னவா இருந்திருக்கு காலகாலமாக? புரியுதா? தொழுகையிலையோ நோன்புலையோ ஜக்காத்துலேயோ காலங்காலமாக பிரச்சனை இருந்ததே கிடையாது. பிரச்சனை எதில் இருந்திருக்குன்னா, மனிதர்கள் மத்தியில் அநீதம் இழைக்கப்படக்கூடாது, அதாவது ஏழைகளுடைய உரிமைகள் பறிக்கக்கூடாது. புரியுதா? பெண்களுடைய உரிமைகள் பறிக்கக்கூடாது, பலவீனர்களுடைய உரிமை ப பறிக்கக்கூடாது, தொழிலாளர்களுடைய உரிமை பறிக்கக்கூடாது. இந்த பிரச்சனைக்கு குரல் கொடுத்தா ரிசல்ட் என்ன கிடைச்சிருக்கு அவங்களுக்கு? பதில், நீதியை கை கொள்ளுமாறு ஏவியர்களையும் கொலை செய்கின்றார்களோ அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு எனும் நற்செய்தி சொல்வீராக. அம்மார் பின் யாசிர் அலி அவனுடைய அப்பா எதற்காக கொலை செய்யப்பட்டார்? இதுக்காக தான் கொலை செய்யப்பட்டார். அந்த வரலாற்றில், இஸ்லாமிய வரலாற்றில் இறை தூதர்களும் இறை தூதருடைய தோழர்களும் எதற்காக கொல்லப்பட்டாங்க? இதுக்காக தான் கொல்ல. தொழுக சொல்லி எந்த நபியும் கொல்லப்பட்டது கிடையாது. நோன்பு வைக்க சொல்லி எந்த நபியும் கொல்லப்பட்டது கிடையாது. இன்னிக்கும் நாம் வெறும் தொழுகை நோன்பு பிரச்சாரம் பண்ணால் எந்த பிரச்சனையும் வர்றதும் கிடையாது. அதே நீதி செலுத்துங்க, அது ஏன் மக்களுடைய வரி பணத்தை எடுத்து பணக்காரங்களுக்கு சலுகையாக கொடுக்குறீங்க அப்படின்னு யாரெல்லாம் இந்த சமூக சேவகர்கள் கேட்குறாங்களோ அந்த சமூக சேவகர்கள் இன்னிக்கும் எல்லா நாட்டு அரசாங்கங்களும் கொல்லுது. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கட்டும், வேறு எல்லா நாடுகளும், இந்தியாவில் கொஞ்சம் கம்மி பரவாயில்ல, மற்றதை விட பெட்ரு. இஸ்லாமிய நாடுகள்லன்னா பேசவே முடியாது. இப்போ இந்த மாதிரி கிளாஸ் நடத்தணும் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க கொத்தா. அல்லாவுடைய வேதத்தை முஸ்லீம்கள் படிக்கிறாங்கங்கிற அந்த உரிமை கூட எங்கே கிடையாது, முஸ்லீம் நாடுகளில் கிடையாது. இங்கே வந்து நாம் அநியாய அநியாயக்கார ஆட்சிங்கிறோம். ஆனால் இந்த அநியாயக்கார ஆட்சியை விட அது மோசமான ஆட்சியாக இருக்குது. அப்போ அதுக்கு இருக்கிறதுலே பெட்டரான ஆட்சி இது. எது? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சி இது பெட்டரான ஆட்சி. என்னதான் வன்முறை அது இதுன்னு நடந்தாலும் லெவல் கம்மி, ரொம்ப சின்ன லெவலில் தான் இங்கே நடக்குது. அப்போ இதில் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அப்போ கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு கோபம் எதில் வருது?
இதில் தான் நீதியாக நடக்கணும் அப்படின்னு சொன்னால் கொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அவர்களுக்கு அப்போ அதுக்கு தான் அல்லாஹ் கோவப்பட்டு என்ன சொல்கிறான், துன்புறுத்தும் வேதனை உண்டு எனும் நற்செய்தி சொல்கிறார். நக்கலாக அல்லாஹ் சொல்கிறான். வேதனைங்கிறது நற்செய்தி, அது அது வந்து கெட்ட செய்தி. ஆனால் எல்லாம் சொல்கிறாங்க, உங்களுக்கு குட் நியூஸ் ஒன்று இருக்குடா, செருப்படி இருக்கு, ரெடி ரெடியாக இருங்க அப்படிங்கிறான். இப்போ அல்லாஹ் கோவமாக பேசுகிறான், நக்கலாக அல்லாஹ் பேசுகிறான். நீதி அப்போ இந்த இடத்துல அவங்களுக்கு அதுதான் பிரச்சனையாக இருந்திருக்குது, நீதி செலுத்துறது. இவர்களின் செயல்கள் இம்மை மறுமை இரண்டிலும் வீணாகிவிட்டன, மேலும் இவர்களுக்கு உதவி செய்வோர் யாரும் இல்லை. அப்போ யாருடைய செயல்கள் வீணாக போயிருச்சுங்கிறான். இந்த யூதர்கள் வந்து செஞ்சாங்கல்ல, யூதர்கள் தொழுகை நோன்பு இதெல்லாம் செஞ்சாங்க, அதுவும் வீணுங்கிறான். அதே மாதிரி இந்த குறைஷிகள் குறைஷிகள் என்ன பண்ணாங்க, ஹாஜிகளுக்கு சேவை பண்ணாங்க. ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜுக்கான ஏற்பாடு ஃபுல்லாக யார் பண்ணாங்க, அவங்க தான் பண்ணாங்க. ஹாஜிகளுக்கு தண்ணி, தங்கிறதுக்கு இடம், சாப்பாடுக்கான ஃபெசிலிட்டி, அந்த ப அந்த அவங்க இருந்தாங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு உண்டான ஃபுல்லு இது மேனேஜ்மெண்ட்லாம் யார் பண்ணாங்க, குறைஷிகள் தான் பண்ணாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு மன திருப்தி இருந்துச்சு. என்னன்னா, நாங்கள் அல்லாவுக்கு இந்த வகையில் நல்ல காரியமும் செஞ்சுட்டு தான் இருக்கோம், எப்படி இருந்தாலும் நம்ம காபாவுக்காக இந்த வேலை செய்கிறதுனால அல்லாஹ் நம்ம மேலே நல்லா ம இதில் தான் இருப்பான், இந்த அமல்களுக்கு வந்து அவங்க கூலி கிடைக்கும் அப்படின்னு நம்பினாங்க. அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், எல்லாத்தையும் அழிச்சிருவேன், இந்த அமல்கள் உங்களுடைய செயல்கள் இம்மையிலும் மறுமையிலும் இரண்டிலும் வீணாகிவிட்டன. இந்த உலகத்திலும் உங்கள் செயல்களுக்கு எந்த பலனும் இருக்காது, மறுமையிலும் உங்களுடைய செயல்களுக்கு எந்த பலனும் இருக்காது, மேலும் இவர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்.